அனைவருக்கும் வணக்கம். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் டிஎன் செட் தேர்வர்களுக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து தற்பொழுது வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே நமக்கு வந்து டிஎன் செட் எக்ஸாம் ஜூன் ஏழு மற்றும் எட்டாம் தேதி நடைபெறுவதாக நம்மளுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அதற்கான ஹால் டிக்கெட்டுமே நமக்கு வந்து வெளியிட்டிருந்தாங்க. தற்பொழுது டெக்னிக்கல் ரீசனால் இந்த ஏழு மற்றும் எட்டு ஜூன் நடைபெறவிருந்த தேர்வுகள் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கல் ரீசனால் இந்த ரிவைஸ்டு டேட் வந்து நமக்கு விரைவில் வந்து சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. வெப்சைட்டில் வந்து அதற்கான தகவல் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரிய வாய்ப்பினை எல்லோரும் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அனைவரும் இந்த தேர்வில் எலிஜிபிலிட்டி ஆகுவதற்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பை வந்து எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்துங்க. நம்ம இதில் வந்து பாஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு அடுத்ததாக அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் தேர்வுக்கு வந்து ஒரு எலிஜிபிள் வந்து கிடைச்சிரும். அந்த தேர்வுக்கு நம்ம வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த வாய்ப்பை வந்து எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்துங்க. முடிந்த அளவுக்கு உங்களால் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ இருக்கக்கூடிய நாட்களை வந்து சரியான முறையில் எல்லாருமே பயன்படுத்திக்கிங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.